அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோ நான் போடுறதோட நோக்கம் என்னென்னா, பொதுத் தேர்வுகளை எழுதுறதுக்காக பிள்ளைங்கள்லாம் ரொம்ப ஆர்வத்தோடையும் நம்பிக்கையோடையும் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய எண்ணங்கள்லாம் நல்லபடியாக நிறைவேறணும். ஆர்வத்தோடு படிக்கிற அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெற்று தேர்வுகளை நல்ல முறையில் எழுதி சிறப்பான மதிப்பெண்களை பெறணும் அப்படிங்கிறதுக்காக நான் சத்குரு சாய்பாபாவை வேண்டி அவரோட அருளாசியோட எனது வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த வீடியோவை வந்து உங்கள் பிள்ளைங்களையும் பார்க்க சொல்லுங்கள். நான் ஒன்றும் மிகப்பெரிய உபதேசங்கள்லாம் செய்யலை. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை சொல்லலான்னு அவங்களோட பகிர்ந்துக்கலான்னு நான் விருப்பப்படுறேன். அதனால் உங்கள் பிள்ளைங்களையும் இதை பார்க்க சொல்லுங்கள். நிறைய பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கக்கூடிய ஆர்வம் இருக்கும், படிப்பாங்க. ஆனால் அந்த தேர்வு நேரத்தில் அவங்க ஒரு அச்சமும் பயமும் அவங்க மனசில் வந்து சூழ்ந்துக்கும். எப்படி எழுத போகிறோமோ அப்படிங்கிற பயம் இருக்கும் நிறைய பிள்ளைங்க மனசில். ஆனால் யாருமே அது மாதிரி அச்சப்பட தேவையில்லை. உங்களுடைய அறிவுத்திறன் மேலேயும் கடவுள் மீதையும் நம்பிக்கை வச்சு முழு மனசோடு நல்ல முழு ஆர்வத்தோடு படிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த முயற்சியில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வேணும். அந்த நம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம். உறுதியாக இருக்கணும். நல்லா படிக்கிற பிள்ளைங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய விஷயங்கள், அதாவது முக்கியமாக அவங்க மொபைல் ஃபோனை வந்து இந்த தேர்வுகள் முடிகிற வரைக்கும் நீங்களே கொஞ்சம் அப்புறப்படுத்தி வச்சுருங்க, அதை தவிர்த்துருங்க. அதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களுடைய அறிவுத்திறனே உங்களுக்கு வந்து அதுக்கு அடிமையாகிற நிலைமைக்கு வந்துடுது. அதனால் இது உங்களுக்கும் தெரியும். உங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லி நிறைய இதை பற்றி அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, சொல்ல தேவையில்லை. ஆனால் எந்த பிள்ளைகளுக்கும் வந்து ஃபோன் பார்க்க வேணான்னும் போது ஒரு வருத்தம் தான் மேலோங்குது. அதில் இருக்க என்னதான் அதுக்கு தெரிஞ்சாலும் கூட அந்த விஷயங்கள் அதை தவிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ சின்ன சின்ன வயசாக்கண்டு அந்த ஆசையிலேருந்து அவங்களால விடுபட முடியல. அதை நீங்களே தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய செலவு பண்ணி படிக்கிறீங்க, கஷ்டப்பட்டு படிக்கிறீங்க. உங்கள் பெற்றோர்கள்லாம் உங்களுடைய படிப்பை எந்த அளவுக்கு நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதே உங்களுக்கும் அந்த ஆர்வம் இருக்கும். எதிர்காலத்தை நல்லபடியாக திருப்தியாக உங்களுக்கும் ஒரு திருப்தியான வாழ்க்கையை அமைச்சுக்கணுன்ற எண்ணங்கள் வயசு வர வர உங்களுக்கும் அந்த அனுபவங்கள் இருக்கும். அதனால் நீங்களே அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தவிர்த்துட்டு படிப்பில் ஆர்வத்தோடையும் கவனத்தோடையும் படிங்க. அது வந்து இன்றைக்கி உங்களுடைய எதிர்காலத்தை மிகவும் நல்ல பிரகாசமானதாக அமைச்சதுக்கு உதவும். இந்த மொபைலை விட்டு நீங்கள் நகர்ந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய உங்களுக்கு அந்த அந்த நினைவு திறன்களே அதிகரிக்கும். எழுதும்போது அது உங்களுக்கே புரியும். அந்த நினைவு திறன்களே அது மழுங்கடிச்சிருது. அதனால் அதை கொஞ்சம் நகர்த்தி வச்சுட்டு நீங்கள் வந்து இதை சொல்கிறேனேன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்காதீங்க. எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் எனக்கும் நான் என்னுடைய பேர பிள்ளைங்களுக்கு இதுக்கு எல்லாமே நாங்கள் சொல்கிறோம். ஆனால் அவங்கெல்லாம் ஓரளவுக்கு எல்லாருமே தெரிஞ்ச பிள்ளைங்க வந்து அதை கரெக்டாக அதை செஞ்சுக்கிறாங்க. சில பிள்ளைங்களுக்கு அந்த ஆர்வத்துலேருந்து விடுபட முடியறதில்ல. அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். இதை படிக்கிற காலத்தில் இப்போ படிக்கிற வேலையை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு படிச்சிங்கன்னா உங்கள் எதிர்காலம் நல்லபடியாக அமையும்.
நீங்கள் அனைவரும் நல்லபடியாக படித்து நல்ல சிறந்த மதிப்பெண்கள் பெற பாபாவை பிரார்த்திச்சுக்கிறேன். நீங்களும் வந்து இறை நம்பிக்கையோடையும் முழு முயற்சியோடையும் படிங்க. வெற்றியை நீங்கள் நிச்சயம் காண்பீர்கள். ஒரு சின்ன கதையும் இப்போ நான் சொல்கிறேன், சச்சரிதத்தில் வருது. அதை நான் வந்து ரொம்ப விரிவாக சொல்லலை, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நேரம் இருக்காது. சுருக்கமாக சொல்கிறேன். அவங்க திருமதி டெண்டுல்கருங்கிறவங்க பாந்திராங்கிற இடத்த சேர்ந்தவங்க. அவங்க பையன் வந்து பாபு டெண்டுல்கர்ன்றவர் வந்து இந்த மருத்துவ தேர்வுகள் எழுதுறதுக்காக ரொம்ப மும்மரமாக படிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த பையன் படிச்சிட்டு இருக்கும்போது சிலர்கிட்ட ஆலோசனை கேட்கும்போது என்ன சொல்லிடுறாங்க, கிரக நிலைகள்லாம் இந்த பையனுக்கு இப்போ சரியில்லையே, இந்த வருஷம் தேர்வுகள் எழுதாமல் அடுத்த வருஷம் எழுதினீங்கன்னா வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் நிறைய அப்படின்னு. இதை கேட்டவொன்னே அந்த பையன் ரொம்ப மனசு சோர்ந்து போயிடறான். அவங்க அம்மாவுக்கும் பெரிய கவலையாயிடுது. இதுலேருந்து எப்படி மீள்றது, பையனுக்கு வந்து தோல்வி நினப்பு வந்துட்டு அந்த படிக்கிற ஆர்வமே குறைஞ்சி போயிடும். உடனடியாக அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, அவங்க எல்லாருமே பாபாவுடைய பக்தர்கள். அதனால் பாபா உடனே போய் கேட்கணுன்னு சீரடி நோக்கி வந்துடுறாங்க. அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இது மாதிரி சொல்கிறாங்க, ரொம்ப கவலையோடு என் பையன் இருக்கான். பாபா உடனே அதுக்கு என்ன பதில் சொல்கிறாரு, யார் என்ன சொல்கிறாங்கன்றதுக்காக கவலைப்படாதீங்க, உங்கள் பையனை போய் முழு முயற்சியோட கவனத்தோட எந்த வித சலனம் இல்லாமல் படிக்க சொல்லுங்கள், கவனமாக படிக்க சொல்லுங்கள், தேர்வுகளை வழக்கம் போல் போய் எழுத சொல்லுங்கள், வெற்றி பெறு என் மேலே நம்பிக்கை வச்சு எழுத சொல்லுங்கள், வெற்றி பெறுவது நிச்சயம் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்கிறாரு. அந்த பாபாவுடைய அந்த ஒரு வாக்கு வந்து அந்த அம்மாவுக்கு அவ்வளோ பெரிய தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துருது. உடனே அவங்க வந்து பாபாவோட ஆசையோடு இந்த வாக்கையும் மனசில் எழுதிட்டு பையன்கிட்ட வந்து சொல்கிறாங்க. உடனே பாபா சொல்லிட்டாருப்பா அப்படின்னு. பையனுக்கு உடனே அப்படி ஒரு மகிழ்ச்சி. பாபா சொல்லிட்டா நம்ம நிச்சயமாக நம்ம வந்து தேர்வில் வெற்றி பெற்றுவோன்ற நம்பிக்கை வந்துடுச்சு. அந்த நம்பிக்கையோடு ஆர்வமாக படித்து நல்லபடியாக எல்லா தேர்வுகளையும் எழுதி எல்லாத்துலேயும் வெற்றி பெற்றுட்டதாக வந்து கதையில் வந்து சச்சரித்த கதையில் வருது. 27வது அத்தியாயத்தில் வருது இந்த கதை. இது கொஞ்சம் நீட்டமாக இருக்கும், நான் சுருக்கமாக சொல்லிட்டேன். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்ம கடவுள் மேலே நம்பிக்கை வச்சு செய்கிற எந்த ஒரு விஷயமும் சில கிரகங்களோ பிரச்சனைகளோ நமக்கு இருந்தாலும் அந்த விதியிலேருந்து கூட மாற்றி நம்மளை காப்பாற்றிடுது அப்படிங்கிறதா இதை சொல்ல வருது இந்த கதைகள். பாபாவை நம்பிக்கை வச்சு அந்த பையன் படித்தான். அதுபோல் அந்த எல்லாமே வெற்றி நிச்சயமாக கிடச்சிச்சு. ஆனால் நீங்கள் வந்து சாய்பாபாவை நம்புங்க. படிக்கிறதுக்கு முன்னாடி சரி, நீங்கள் பரீட்சை எழுதுறதுக்கு முன்னாடி அவருடைய நாமத்தை மட்டும் நினச்சிக்குங்க, அது போதும். உங்களை வந்து மிக உயர்ந்த நிலைமைக்கு கொண்டு போகும் அப்படிங்கிற என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். இல்லை உங்களுடைய தெய்வங்கள் யாராக இருந்தாலும் அதையும் நினச்சிக்கலாம், அதனாலையும் தப்பு இல்லை. தெய்வ நம்பிக்கையோடு செய்கிற எந்த ஒரு விஷயமும் நிச்சயமாக நல்லபடியாக வெற்றிகரமாக முடியும்னு சொல்லி நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப சின்னதாக தான் போட்டிருக்கேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் சாய்ராம்.